அது நம்ம முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு காவல் அரசை விட ஒரு மோசமான ஒரு அராஜக அரசாக இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த வளங்களை கொள்ளடிக்கும் போது இருக்க மக்களை சுட போதும் சரி, இங்கே அது அதிமுக அரசாக இருக்கட்டும், திமுக அரசாக இருக்கட்டுங்க, ஒரு முதல்வர் பொறுப்பில் இருக்க எடப்பாடியாரே சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியாதுன்னார். இவருக்கு தெரியாமல் இப்படி ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்க முடியும்? அது இன்றைக்கி நம்மளால் ஜீரணிக்க முடியாது. இந்த ஸ்லோனின் அந்த பொண்ணுலேருந்து அந்த குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தா அது இன்னும் ஜீரணிக்க முடியாத விஷயம்.
வாயிலேயே.
அப்போது அது மாதிரி திமுக அரசு பண்ண அட்டூழியங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இது திமுக, அதிமுக, காங்கிரஸ் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லா அரசும் வேறுபாடு இல்லாமல் ஒரு அரசு எதேச்சதிகாரத்தை தான் மக்கள் மீது தொடுத்துட்டு இருக்காங்க. இது மக்கள் பாதுகாக்கிற விஷயங்கள் கிடையாது.
இன்னொரு வகையில் பார்க்க போனால் இவர்களும் நெருக்கடி நிலை காலத்தில் இந்த காவல்துறை கொடுமைகளை அனுபவித்தவர்கள் தானே.
மக்கள் திருப்பி தாக்குற நிலைமை இப்போ சமீபத்தில் மதுரை தாக்குதல் நடைபெற்றிருக்கீங்களா? மதுரையில் அவனை உடனே அடித்து உடச்சி காலை உடச்சி பாத்ரூமை வழுக்கி வந்துட்டா இருந்தீங்க.
ஆமாம்.
ஏதாவது ஒரு எம்எல்ஏ கொதிச்சு கேட்டிருக்காருங்க இப்போ சமீபத்தில். அதை உடனே அந்த பதிவு நீக்கியிருக்காங்க.
ஆ.
ஏன் காவல்துறையினர்லாம் வழுக்கி விட மாட்டாங்களா?
ஆமாம்.
இல்லை ஏன் அவங்கள தப்பிச்சு ஓட மாட்டாங்களா? எப்பவுமே உங்கள் வழக்கம் என்ன, ஒரு குற்றவாளி கிடச்சானா, ஒரு இல்லை குற்றம் சாட்டப்பட்டிருந்தால் அவர் ஒழிக்கணும்னா ஓட விட்டு சுடுறது, இல்லைன்னா காலை உடச்சி உள்ள வைக்கிறது. நீங்கள் ரவுடிங்களை பண்ணுறது காவல் அமைப்பு கண்டிப்பாக வேணும். இப்போ காவல் அமைப்புன்றது ஒரு போலீஸ் செக்யூரிட்டி அமைப்போ இல்லை வந்து பல்வேறு அமைப்பு இருக்குது. நம்ம காவல் அமைப்பு இந்திய அரசு மட்டத்துலையும் தமிழக அரசு மட்டத்துலையும் காவல் அமைப்பு இருக்குதுங்க. இது வந்து கண்டிப்பாக இருக்கணும். நம்ம அதை வந்து எதிர்த்து பேசுகிறதுக்காகலாம் கிடையாது. அந்த அமைப்பு இல்லைன்னா இன்றைக்கி நிறைய இதை விட கொடுமையான நிறைய விஷயம் நடக்கும். இப்போ ரவுடிகளாலையும் சமூக விரோதிகளாலும் நடக்கக்கூடிய பல்வேறு தாக்குதல்களை வந்து காப்பாற்றக்கூடிய கட்டமைப்பு அரசின் பொறுப்பாவது அது உள்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போது இந்த அமைப்பு இருந்தால் தான் அது கட்டுப்பாடுன்னு வைங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆட்சியாளர்கள் தங்களுடைய எதிரிகளை பழிவாங்கிறதுக்கும் அதே மாதிரி இதர வந்து ஒரு யாரும் கேட்க கேள்வி முறை இல்லாத இடத்துல நம்ம வந்து ஒட்டுமொத்த அரசின் திட்டங்களை வந்து வலுக்கட்டாயமாக திணித்து, பரந்தூர் திட்டம் மாதிரி திணித்து மக்களை அடிப்படை அவங்களோட உரிமை, அவங்க பிறந்து வளர்ந்த மண், உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
ஆமாம்.
அவங்க விருப்பம்னா அந்த இடத்துல நீங்கள் எதையும் கையை வைக்கக்கூடாது. அப்போ அதுதான் அரசு.